السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم ونصلي وصلي رسوله النبي الكريم. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم: وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. وقال رسول الله صلى الله عليه وسلم: من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة. صدق رسول الله صلى الله عليه وسلم. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وبدعة ضلالة في النار. அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகிறேன் அல்லாஹ். அரியலூர் மாவட்டம் குழுமூர் கிழக்கு ஜுமா புதிய பள்ளிவாசலுடைய இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியினுடைய தலைமை தாங்கி சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தகுதிமிக்க தலைவர் ஜமாஅத் உலமா சபையினுடைய தலைவர் மௌலானா மௌலவி முகமது முனீர் மிஸ்பாஹி தாமத் பரக்காத்துஹும் ஹஸரத் கிப்லா அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய குழுமூர் கிழக்கு மற்றும் மேற்கு பள்ளியினுடைய தகுதிமிக்க நிர்வாக பெருமக்களே, எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, ஜமாத்தார்களே, இந்த மஸ்ஜிதை சிறப்பான முறை திறப்பு விழா செய்வதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய வருகை தரக்கூடிய கடலூர் மாவட்ட அரசு காசியும் லால்பேட்டை ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபு கல்லூரியுடைய தகுதிமிக்க முதல்வருமாகிய நஜ்முல் மில்லத் மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் காரி ஏ நூருல் அமீன் மன்பரி ஹசரத் தாமத் பரகாத்தும் ஹசரத் கிப்லா அவர்களே, மற்றும் அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய சங்கைமிக்க ஜமாஅத் உலமா சபையினுடைய பெருமக்களே, நிர்வாக பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த காலை நேரத்தினுடைய சலாத்தினை எத்தி வைத்த நிலையில், அதிலும் குறிப்பாக பதிலை எதிர்பார்த்தவனாக எத்தி வைத்த நிலையில் ஒரு சில செய்திகளை சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிட ஆசைப்படுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கை பொருந்தி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜித் பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுடைய கருணையினால் இந்த கிழக்கு ஜும்மா பள்ளிவாசல் ஒரு அற்புதமான ஒரு அடையாள சின்னமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலில் கட்டிய பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் குபா. அவர்களுக்கடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கெல்லாம் சுஜூது செய்தார்களோ அங்கெல்லாம் பள்ளிவாசல்கள் உருவாக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல்கள், ஆயிரக்கணக்கான பள்ளிவாசலுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடித்தளமிட்டார்கள். அருமையானவர்களே, பத்ர் களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய யுத்த நேரத்திலே சுஜூது செய்தார்கள். அந்த இடத்திற்கு பேர் அரீஸ் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்திலே மஸ்ஜிதுல் அரீஸ் என்று ஒரு பள்ளியை அங்கே உருவாக்கினார்கள். பள்ளிகள் உருவாகுவது என்பது பெரிய செய்தி அல்ல, அது ஒரு விஷயம் அல்ல. கியாமத்து நாள் வரை அல்லாஹ் பள்ளிகளை உருவாக்கி கொண்டுதான் இருப்பான். பள்ளிகள் உருவாகி கொண்டுதான் இருக்கும். இது யாராலும் எவராலும் தடுத்து விடவோ அல்லது இதை தடை செய்து விடவோ முடியாது. அருமையானவர்களே, பள்ளி வாசல்கள் உருவாக்கப்பட்டால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? பள்ளிகளுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? எனக்கு பள்ளி என்ன செய்தது? நான் இந்த பள்ளிக்காக என்ன செய்தேன்? அருமையானவர்களே, பள்ளிவாசல் என்பது அல்லாஹுடைய ஆலயம். இன்னா நஹனு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். அல்லாஹ் தான் ஸிக்ரை, அவனுடைய ரஹமத்தை, அவனுடைய அருள்முறையை இறக்கி வைத்தான். அவனே அதை பாதுகாப்பான். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பள்ளி சென்று விட்டது என்று சொன்னால், ஒரு பள்ளி உடைக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், ஒட்டுமொத்த பள்ளிகளும் நாம் அப்படி எண்ணிவிடக் கூடாது. இபாதத் இல்லை என்று சொன்னால் கயவர்களுக்கு அது அப்படித்தான் ஆகும். எப்பொழுது இபாதத்து விடப்படுகிறதோ அப்பொழுது என்ன ஆயிடும்? நிச்சயமாக கயவர்கள் உள்ளே வர ஆரம்பித்து விடுவார்கள். அருமையானவர்களே, பள்ளிவாசல் கட்டுவது என்பது இஸ்லாமை பொறுத்த மட்டில் அது ஒரு இபாதத்தே தவிர, அது நன்மைக்குரிய செயலே தவிர அது என்ன இல்லை, பெரிய விஷயம்லாம் இல்லை இன்னைக்கு. ஆனால் இதுல பெருமை, ஆணவம், அகம்பாவம், மோசடி, என்ன ஏதாவது ஒரு கையாடல், இப்படி பல்வேறு முறைகேடுகள் ஒவ்வொரு இடங்களிலுமே நாம் செய்திகள் வாயிலாக வலைதளங்களின் மூலமாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அருமையானவர்களே, முடிவு கட்டப்பட வேண்டும். இதற்கெல்லாம் முடிவு கட்டப்பட வேண்டும். பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். வன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அங்கு அழைப்பதற்கு கூட என்ன இல்லை, அனுமதி இல்லை. பெருமானாருடைய காலத்தில் எப்படி பள்ளிகள் இருந்தது தெரியுமா? பள்ளி என்று சொன்னால் காலைல ஃபஜ்ருக்கு தொழுகைக்காக திறக்கப்படும், 4:50க்கு திறக்கப்படுறது, 6:45க்கெல்லாம் மூடிடுறது. அதோட 1 மணிக்கு தான் திறக்கிறது, 1:15க்கு 1:30க்கு மூடிடுறது. இது இல்ல பள்ளி. ஆபாதி அமல்கள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானாருடைய காலத்தில் இருக்கப்பட்ட, இப்பெருமானாருடைய காலத்தில் துவங்கப்பட்ட அத்தனை பள்ளிகளிலுமே இபாதத்துகள் நடந்து கொண்டுதான் இருந்தது. எப்படிப்பட்ட இபாதத் தெரியுமா? ஒரு பக்கம் குர்ஆனை ஆய்வு செய்து கொண்டிருப்பார்கள் சஹாபாக்கள், ஒரு பக்கம் ஹதீஸை ஆய்வு செய்து கொண்டிருப்பார்கள் சஹாபாக்கள், ஒரு பக்கம் கட்ட பஞ்சாயத்து நடக்காது, ஷரியத்துடைய பஞ்சாயத்து நடக்கும் அந்த இடத்துல. இன்னைக்கு பல பள்ளிகள்ல கட்ட பஞ்சாயத்து நடக்குது. பள்ளிவாசல்களை கட்ட பஞ்சாயத்தாக மாற்றி விட்டார்கள் என்று. அருமையானவர்களே, பள்ளிவாசல்கள் என்று சொன்னால் இபாதத் செய்யப்படக்கூடிய இடம். ஃபலா ததுஉ மஅல்லாஹ், அல்லாஹ் அல்லாத யாரையும் அங்கு அழைப்பதற்குண்டான இடம் அல்ல பள்ளிவாசல்கள். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை கட்டக்கூடியவர்களுக்கு உண்டான கூலியை சொல்லும் பொழுது இப்படி சொன்னார்கள், மன் பனா லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக யார் மஸ்ஜிதன் ஒரு பள்ளிவாசலை கட்டுவாரோ, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah, அவருக்கு அல்லாஹ் சுவனத்தில் ஒரு மாளிகை எழுப்புகிறான் என்று சொன்னார்கள். அந்த கூலியை குழுமூர் ஜமாத்தார்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன் சொல்லுங்கப்பா. இதுல என்ன வைக்க வேண்டியிருக்கு? ஒரே ஒரு செங்கலை எடுத்து கொடுத்தாலும் சரிதான் சகோதரர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு செங்கல் அல்லது ஒரு ரூபாய் அல்லது ஒரு கொஞ்ச நேரம் இந்த பள்ளிக்காக பிரயாணம் எதுவாக இருந்தாலும் மாளிகைக்கு சொந்தக்காரர்கள் நாம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் முடிவு செய்து கொள்வோம். அதே சமயத்திலே இந்த பள்ளிகள் நமக்கு படிப்பினையாக, பாடமாக, இபாதத் செய்யக்கூடிய இடமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர மூடி போடக்கூடிய இடமா இருக்கக்கூடாது. அல்ல அல்லாத வேற எதையும் அழைக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடாது. அருமையானவர்களே, இபாதத் செய்வதற்காகத்தான் அல்லாஹ் பள்ளிகளை நமக்கு ஏற்படுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தால் தவிர மூடி போடுவதற்கு அல்ல. எப்ப பார்த்தாலும் சில பள்ளிகளை பார்த்தா மூடியே தான் இருக்கும். ஏதோ பிரயாணத்துல போறோம், அவசரத்துக்கு போறோம், சரி இறங்கி நின்று என்ன செய்யலாம், ஒரு 2 காய் தொழுதுட்டு போலாம் அல்லது பீஷா போயிட்டு போலாம்னு சொல்லி பார்த்தா என்ன செய்ய, இழுத்து மூடி போயிடும். எங்கங்க சாவி எங்கங்க? பிலால் இருக்கு. பிலால் எங்கங்க? அந்த இடத்துக்கு போயிருக்காரு, இந்த இடத்துக்கு போயிருக்காரு. சகோதரர்களே, அதுக்கு அல்ல. பள்ளிகள் திறந்திருக்க வேண்டும், இபாதத்துகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய கூலி இருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் உணர்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பள்ளியை கட்டுமான பணியை செம்மையாக சிறப்பாக செய்து முடித்திருக்கக்கூடிய நம்முடைய குழுமூர் ஜமாத்தார்கள், குறிப்பாக அப்துல் சலாம் ஹாஜியார் எங்க ஊருக்கு வரும் பொழுதெல்லாம் எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கும். என்ன காரணம் சொன்னா, நீங்களும் பாருங்களேன், அந்த துண்டு பிடிக்கிறது இருக்கு பார்த்தீங்களா? துண்டு பிடிக்கிறது எவ்வளவு தெரியுமா?
யோசிச்சு பாருங்க, துண்டு பிடிச்சி நின்னாங்க எங்க ஊர்ல வந்து கிட்டத்தட்ட 2-3 தடவை வந்தாங்க. நம்மளால என்ன செஞ்சு கொடுக்க முடியுமா சிறப்பா செஞ்சுலாம் கொடுத்தோம். இன்னைக்கு கடுமையான உழைப்பாளி அப்துல் சலாம், பெருமைக்கெல்லாம் நான் சொல்லல, இந்த இடத்துல கண்ணால பார்த்தேன். நேற்று நைட்டு 1:45 மணிக்கு, நேற்று நைட்டு எங்க மனைவி தான் இங்க வந்து பேசினாங்க. சமூக ஆசிரியர் சபரிமாலாவுக்கு அடுத்து நூருல் ஃபாயிசான்னு சொல்லக்கூடிய என்னுடைய மனைவி அவங்க தான் இங்க நைட்டு பேசினாங்க. நைட்டு அன் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆஜியார் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய கார்லயே கொண்டுட்டு வந்தாங்க. நைட்டு 1:45 மணிக்கு வராங்க. உடனே எங்க வீட்டுல ஓரமா ஓடி போய் டீயை போட்டு கொடுத்து ஹாஜியாரோட சில நண்பர்கள் சகோதரர்களும் பணி செய்யக்கூடிய வந்தாங்க. எதுக்கு நான் இதை சொல்றேன்னு சொன்னா, உழைப்புனா சையதுல் கௌமி ஹாதிமுஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? சையதுல் கௌமி ஹாதிமுஹும், ஒரு கூட்டத்தின் தலைவன் யார் தெரியுமா? அந்த கூட்டத்துக்கு வேலை செய்யக்கூடியவன் தான் கூட்டத்தின் தலைவன். அந்த பணியை அப்துல் சலாம் ஹாஜியாருடைய டீம் செஞ்சுச்சு. நான் இவரை மட்டும் குறிச்சு சொல்லல, இவங்களுடைய டீம் ஒர்க்கர், தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் எல்லாருமே சிறப்பான ஒன்று செஞ்சாங்க. ஆவாத ஒரு பள்ளி எழுப்பிட்டாங்க. இந்த பள்ளிக்கு உயிர் கொடுக்கக்கூடிய வேலையை இந்த ஜமாத்தார்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் ஒரு கோரிக்கை வைத்தவனாக, உங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் பைத்தன் ஃபில் ஜன்னா, சுவனத்தில் ஒரு மாளிகை உங்களுக்கு தயாராக இருக்கிறது என்ற சுப செய்தியோடு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இந்த முழு ஜமாத்துக்கும் ஒரு நன்றியை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 12:40க்குலாம் சும்மா BAYAN உடனே ஓடி வாங்க, துஆ செய்யுங்க. சத்தம்
கொடுக்கப்பட்ட நேரத்தில் அருமையான பிரசங்கங்களை அவர்கள் சொன்னார்கள். மாஷா அல்லாஹ்.
ஐயரே கிளம்புறேன்.
கண்ணியமான.